الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وبارك وسلم تسليما كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار. وقال النبي صلى الله عليه وسلم: إن التجار يبعثون يوم القيامة فجارا إلا من بر وصدق واتقى الله، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வழிபாடுகள் வணக்கங்கள் என்பது எல்லா மதங்களிலும் இருக்கும். எல்லா மதத்தினரும் வழிபாடுகள் அவரவருக்குரிய முறையில் செய்வதை நாம் காணலாம். வழிபாடுகள் என்பது பொதுவாக கஷ்டம் இல்லை, பொதுவாக அது யாருக்கும் பெரிய சிரமம் ஒன்றும் இல்லை. உண்மையிலுமே சிரமம் என்பது என்ன? கட்டுப்பாடுகள், சட்டதிட்டங்கள், இவைகளை கடைபிடிப்பதுதான் சிரமம். அந்த கட்டுப்பாடுகளுக்கு பேர் தான் ஷரியா. ஷரியா என்று சொன்னால் கட்டுப்பாடுகள். நீங்கள் எந்த ஒன்றை செய்வதானாலும் அதற்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கும். அதுதான் எல்லா மதங்களுமே வழிபாடுகளை மட்டும் வைத்துக்கொண்டு சட்டங்களை புறக்கணித்து விட்டன. யூத கிறிஸ்தவம் இன்றைக்கும் நமக்கு முன்னால் இருக்கிற இரண்டு மதங்கள். இந்த ரெண்டு மதங்களை பற்றியும் குர்ஆன் தெளிவாக பேசுகிறது. அவர்களுக்கு என்னென்ன வணக்கங்கள் இருந்தது, என்னென்ன சட்டத்திட்டங்கள் இருந்தது, எல்லாவற்றையும் திருமறை சொல்கிறது. அவர்களுக்கும் வட்டி ஹராமாக்கப்பட்டிருந்ததாக குர்ஆன் சொல்லுது. ஆனால் யூத கிறிஸ்தவர்கள் வட்டி ஹராம் அப்படிங்கிறத அவங்க பேணுறாங்களா? யோசிச்சு பாருங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா வங்கிகளுமே அவர்களுடைய பின்னணியில தான் இருக்குது. அப்போ அவங்களுடைய சட்டம் அதுதான். தௌராத்துல வட்டி ஹராம் என்று இருந்தது. ஆனால் அதை அவங்க பேணுறாங்களா? இல்லை. அவர்களுக்கும் லஞ்ச ஹராம் என்று தான் இருந்துச்சு. அதை அவர்கள் பேணுறாங்களா? இல்லை. அப்போ சட்டங்களை மதிக்கிறது கிடையாது. இதுதான் எல்லா மதங்களுடைய நிலை. இந்த உம்மத்தும் கிட்டத்தட்ட அந்த நிலையில தான் இருக்கிறோம். நாம் வழிபாடுகள் வணக்கங்கள் செய்வதற்கு தயார், ஆனால் சட்டங்களை மதிப்பதற்கு தயார் இல்லை. இன்னும் சொல்வதானால் தொழுகைக்கு வருகிறோம், ஆனால் அதில் கூட நமக்கு கட்டுப்பாடுகளை சொன்னால் கோபம் வருது. செல்போன் அடிக்க மாதிரி பார்த்துக்குங்க, செல்போன் அடிக்காமல் ஆஃப் செய்யுங்கன்னு சொன்னால் நமக்கு கோபம் வருது. அதில் சில வார்த்தைகளை கடுமையாக சொல்லிட்டா. இப்போ சேரில் தொழுகிறாங்க இல்லையா, சேரில் தொழட்டும், நான் அதை பற்றி ஒன்றும் சொல்லலை. ஆனால் சேரில் எப்போ தொழலாம்? ஒரு மனிதனுக்கு பல நிலைகள் இருக்கிறது. சஜிதாவே செய்ய முடியாது, அவரால் சஜிதாவுக்கு போக முடியாது, குனிய முடியாது. இவர் எப்படி தொழணும்? நிற்க முடியும், சஜிதாவுக்கு போக முடியாது. அவருடைய சட்டம் என்ன? மார்க்கம் அதற்கு ஒரு சட்டம் வச்சிருக்குது. ஒருத்தரால சஜிதா போக முடியும், ஆனால் நிற்க முடியாது. அவருக்கு பிரச்சனை, நிற்க தான் முடியாது, ஆனால் அவரால் சஜிதா போக முடியும். இவர் எப்படி தொழணும்? சேர்ல உட்கார்ந்து எப்போ தொழலாம்? இந்த சட்டங்கள் இதையெல்லாம் நம்ம என்ன சொன்னாலும் நீ சொல்றத சொல்லு, நாங்கள் இப்படி தான் செய்வோம். இந்த சட்டத்தை மதிக்க தயார் இல்லை. சரிங்க, அப்படியே சேர்ல தான் தொழுவுறோம், உங்களுக்கு அனுமதி இருக்குது. முஃப்திகள் இன்னார் இன்னார்லாம் சேர்ல தொழலான்னு சொல்லிட்டாங்க. சேர் பள்ளிவாசல்ல எப்படி போடணும்? இதை யாராவது கேட்குறாங்களா? யோசிச்சு பாருங்க. நான் எதையும் குறிப்பாலாம் சொல்லலை, எல்லா பள்ளிகளிலும் அப்படிதான் இருக்குது. சேரு கூட எப்படி போடணுங்கிறதுக்கு சட்டம் இருக்குது. அரபு நாடுகளில் நீங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லையும் சேர் தொழுகையாளிகளுக்கென்று ஒரு தனி பிரிவு ஒதுக்கி வச்சிருக்கிறோம். எப்படி பஸ்ஸில் ஊனமுற்றோருக்குன்னு ஒரு பகுதி இருக்கிற மாதிரி இவங்களுக்குன்னு ஒரு பகுதி அப்படின்னு ஒதுக்கி வச்சிருக்கிறோம். இது சரியத்தில் அப்படி இருக்குதா? ஏன்னா சஃப்புகளுடைய கண்டினியூ இருக்கணும். சஃப்பை விட்டு யாருமே தனியாக நிற்கக்கூடாது. நின்னா அது மக்ரூ தஹரீம். இப்போ சேர் தொழுகைனா என்னங்க அப்படின்னா, ஒரு இடத்துல குறிப்பிட்ட இடத்துல சேரை போட்டு வச்சிருக்க கூடாது. இப்போ நான் அந்த சட்டத்தை பற்றி இன்னைக்கு பேச வரல. பொதுவாக நாம சட்டங்களை விரும்ப மாட்டிருக்கிறோங்கிறதுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். மடக்கிற மாதிரி சேரு ஒரு இடத்துல வச்சிருக்கணும். யார் சேரில் உட்காந்து தொழு வர்றாங்களோ அவங்க சஃப்புல எங்கே ஒரு சஃப்பு முடிந்து இடம் இருக்குதோ அங்கே வந்து தான் சேரை போட்டு தொழணும். அந்த சேருடைய பின்பகுதி சஃப்பில் கடைசியாக யார் நிற்கிறாரோ அவருடைய குதிங்காலுக்கு நேராக இருக்கணும். மனிதர்கள் எப்படி முன்ன பின்ன நிற்கக்கூடாதோ அதே மாதிரி தான் சேரும். அப்படியானா ஒரு இடத்துல சேரை போட்டு வைக்கக்கூடாது. மடக்கிற சேர் அவங்க சஃப்பில் வந்து தான் தொழணும். இதை தான் நீங்கள் அரபு நாட்டில் பார்க்கலாம். அவங்க சேரோட வருவாங்க, வந்து சஃப்பில் நிற்பாங்க, தொழுது முடிச்சுட்டு மடக்கி போட்டு போயிடுவாங்க. இதை நாம சொன்னால் யாராவது கேட்குறோமா? இல்லை. காரணம் என்ன? நமக்கு கட்டுப்பாடுகள் பிடிக்கிறது இல்லை. நான் பள்ளிக்கு வருவோம் தொழுவோங்க, இதெல்லாம் சொல்லாதீங்க.
சேர்ல உட்கார்ந்து தொழுதா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ருக்கு சுஜூத் எப்படி செய்யணும், இந்த சட்டத்தை எத்தனை முறை சொல்லி நான் பல பேரை கவனிக்கிறேன். அவங்க இந்த கையை தான் முன்னால் கொண்டு போயிட்டு பின்னால் கொண்டு வர்றான். இது ருக்கு சஜிதா நினச்சிக்கிறாங்க. இதுக்கும் ருக்கு சஜிதாவுக்கும் சம்மந்தமே இல்லை. குனிய மட்டும்தான் செய்யணும். ருக்குவுக்கு குனிகிறதை விட சஜிதாவுக்கு அதிகம் குனியணும். ஆனால் இவர் சஜிதாவுக்கு கையை இப்படி நீட்டு கையை இப்படி மடக்கிறார். இது சஜிதான்னு அவர் நினைக்கிறார். இது சஜிதாவா இல்லை. அதை விட கொடுமை சில ஊர்களில் பள்ளியாசலில் சேரில் உட்கார்ந்து தொழுகிறவங்களுக்கு முன்னால் இந்த மாதிரி ஒரு டேபிளை வேற போட்டு வச்சிருக்கிறாங்க, டைனிங் டேபிள் மாதிரி பெரிய, அதில் கை வச்சுக்கிறார். அதில் கை வச்சு இதுதான் சஜிதா அப்படின்னு நினச்சிக்கிறார். இப்போ இதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய சட்ட அத்துமீறல். இப்போ நாமளே இந்த சட்டங்களை அத்துமீறுகிற போது இல்லையா, மற்ற சமுதாயங்கள் எல்லாம் அநியாயம் செய்கிறத பற்றி நம்ம பேச முடியுமா? யோசிச்சு பாருங்க அருமையானவர்களை. இப்படித்தான் எல்லா விஷயங்களிலும் மார்க்கத்தினுடைய சட்டம் இருக்குது. இப்போ ஒரு முஸ்லீம் டாக்டர் இருக்கிறாருன்னு வைங்களேன், இன்னைக்கு எல்லா மருத்துவர்களுமே ஒரு குறிப்பிட்ட கம்பெனியினுடைய மருந்து மாத்திரைகளை எழுதி கொடுக்குறாருன்னா அந்த கம்பெனிக்காரன் அவருக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறான், வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு டிக்கெட்டு கொடுக்குறான். இதெல்லாம் லஞ்சம் இல்லையா? இதை முஸ்லீம் டாக்டர்கள் பேணலாம், பேணக்கூடியவர்கள் இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் எழுதி கொடுக்கிற மருந்து, அவர் எழுதி கொடுக்கிற இந்த லேபில் போய் டெஸ்ட் பண்ணு அப்படின்னு எழுதுறார். அந்த லேபுக்காரன் அவருக்கு ஒரு என்னங்க ஏதோ ஒன்று கொடுக்குறான். இது கிஃப்ட் அல்ல, இது லஞ்சம். இது கமிஷன் அல்ல, இது லஞ்சம். மார்க்கத்தில் கமிஷன் எதுக்கு வாங்கலாம், அதுக்கு தனியாக சட்டத்திட்டங்கள் இருக்குது. அப்போ மருத்துவர் ஒரு நோயாளிக்காக அவர் மருந்து இன்ன மருந்து இன்ன லேப்ல டெஸ்ட்டு அல்லது இல்லாத டெஸ்ட்டுகளை எழுதி கொடுக்கிறது, இதுக்கு வாங்கக்கூடிய கமிஷன் எல்லாமே லஞ்சத்தின் வகையில் சார்ந்தது. இது எல்லாமே யார் தலையில் வந்து விழுது? நோயாளிகள் தலையில தான். அவன் டாக்டருக்கு கொடுக்கறத கொடுக்குறான், அந்த மருந்துக்கான விலைகளை ஏத்துறான்னு சொன்னால் அதெல்லாம் யார் கொடுக்குறாங்க? நோயாளிகள் தான். அவ இந்த சட்டங்கள் இதை நாம மதிக்கிறோமா? இல்லை. மார்க்கத்தில் குழந்தைகளை தத்தெடுப்பது என்பது இல்லை. ஒரு ஆசைக்கு குழந்தை எடுத்து வளர்த்தால் அதுக்கு சட்டம் இருக்குது. குரான்ல தனி சூறா இருக்குது. அடுத்த ஒரு குழந்தை எடுத்து வளர்க்கிற போது என்னென்ன சட்டம் மார்க்கத்தில் இருக்குது. அருமையானவர்களே, இப்படி எல்லா விஷயங்களிலும் சட்டம் தான் முக்கியம். அதான் ஷரியத்துங்கிறது. அல்லாஹ் சொல்லுவான், சும்மா ஜஅல்நாக அலா ஷரீஅத்தி மினல் அம்ரி ஃபத்தபிஅஹா. நாம் உம்மை ஒரு சட்டத்தில் வைத்திருக்கிறோம், அந்த சட்டத்தை பின்பற்றுங்கள். இப்போ அந்த அடிப்படையில் தான் அருமையானவர்களே, நீங்கள்லாம் வியாபாரிகள், பல வகையான வியாபாரங்கள், பல ஊர்களுக்கு சென்று வியாபாரங்கள் செய்கிறீங்க இல்லையா? இந்த வியாபாரத்தினுடைய கட்டுப்பாடுகள், வியாபாரத்தினுடைய விதிமுறைகள், அதில் தெரிந்தோ தெரியாமலோ எவ்வளவோ தவறுகள் நாம் செய்கிறோம். உமர் ரலியல்லாஹு அவர்கள் தமது ஆட்சி காலத்தில் மதீனாவுடைய கடைவீதிகளை அப்படியே ரவுண்டு வருவாங்க. மதீனாவுடைய கடைவீதிக்கு வருவாங்க. எல்லா விஷயத்திலையும் கண்காணிப்பு, வெறும் தொழுகையில் மாத்திரமல்ல, எல்லாத்தையும் கண்காணிப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, சட்டம் தெரியாத யாரும் இந்த மதீனாவுடைய சந்தையில் கடை போடக்கூடாது.
ஏன் அப்படின்னா சட்டம் தெரியாதவன் உள்ள வந்துட்டா அவன் விரும்பியோ விரும்பாமலோ வட்டியை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிருவான். சட்டம் தெரியலன்னா கூட எவ்வளோ பெரிய கட்டுப்பாடுகள். ஒரு சந்தையில் எல்லாரும் என்ன விலை வச்சிருக்கிறாங்களோ அந்த விலையை விட ஒருத்தன் விலையை குறைக்கக்கூடாதுன்னு சொன்னான். இப்போ மதீனாவில் ஒரு முறை மதீனாவுடைய சந்தையில் உலர்ந்த திராட்சை, அதாவது கிஸ்மிஸ் பழம் இருக்குது, அது மதீனால எல்லா வியாபாரிகளும் விற்கிற விலை ஒரு சாங்கிறது மதீனாவுடைய ஒரு அளவு. ஒரு கடை வச்சிருக்கிறார் ஒரு சஹாபி, சிறந்த சஹாபி தான், அவர் பேர் ஹாத்திப் பின் அபி பல்தா. மக்கள் ஹதரத் உமர்ட்ட வந்து சொல்றாங்க, இவர் மட்டும் மற்றவங்க விற்கிறத விட ஒரு 2 முத்து கம்மியாக விற்கிறாரு, மற்றவங்கெல்லாம் 4 முத்து, முத்துனா ஒரு அளவு, இவர் கம்மியாக விற்கிறார். கம்மியாக விற்றா என்னங்க நம்ம சொல்லுவோம் இல்லையா? உமர்தான் வந்தாங்க, பாருப்பா இந்த எல்லா கடையிலும் என்ன ரேட்டுக்கு விற்கிறாங்களோ அந்த ரேட்டுக்கு விற்கிறதா இருந்தால் இங்கே கடை போடு, இல்லை நான் குறைச்சி தான் விற்பேன்னா நீ தனியாக தூக்கிட்டு போயிருன்ட்டான். ஏன்னா இஸ்லாத்தில் வியாபாரம் என்பது சட்டங்களும் இருக்குது, வியாபாரத்தில் ஒழுக்கங்களும் இருக்கிறது, வியாபாரத்தில் நற்குணங்களும் இருக்கிறது. மற்றவர்களை பாதிக்கிற எந்த நடவடிக்கையும் மார்க்கத்தில் இல்லை. மற்றவங்களை பாதிக்கிற மாதிரி எதையும் செய்யக்கூடாது. இது முழுக்க முழுக்க துன்யா சார்ந்த ஒரு விவகாரம் அல்ல வியாபாரங்கிறது. இப்போ சொன்னாங்க, எல்லாரும் விற்கிற விலை என்னப்பா, 4 முத்துக்கு விற்கிறான், நீ என்ன 2 முத்துக்கு விற்கிற? இந்த கடை வீதியில இன்ன விலைன்னு சொன்னா அந்த விலைக்கு தான் நிற்கணுமே தவிர அதை விட குறைச்சி விற்கிறதா இருந்தா இங்க கடை போடாதுன்னு சொன்னாங்க. பாருங்க, இந்த மார்க்கம் எவ்வளவு பெரிய கட்டுப்பாடுகளை வைத்திருக்கிறது. அருமையானவர்களே, இஸ்லாம் வியாபாரத்தை மிக புகழ்ந்து பாராட்டி கூறுகிறது. குரான்ல அல்லாஹ் சிறந்த வியாபாரிகளை பாராட்டுகிறான். அந்த வியாபாரிகள் யாரு? அந்த வியாபாரத்தினால அல்லாஹ்வுடைய நினைவிலிருந்து, தொழுகையிலிருந்து, ஜக்காத்திலிருந்து அவர்கள் திருப்பப்பட மாட்டாங்கன்னு சொல்லி இந்த ஆயத்து இறங்குனது ஒரு 2 சஹாபிகள் விஷயத்துல. ஒரு சஹாபி அவர் வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாரு, பாங்கு சத்தம் கேட்டுட்டு இருந்தா ஒரு பொருளை நிறுத்திக்கிட்டு இருப்பாரு, தராசுல தான் அந்த பொருள் இருக்கும், அதான் சத்தம் கேட்டா அப்படியே விட்டுட்டு பள்ளிக்கு வந்துருவார். இது ஒரு சஹாபி. இன்னொரு சஹாபி உலக தொழிலாளி, வாளு இரும்பு கத்தி எல்லாம் செய்வார். அவர் சுத்தியலால அடிச்சுக்கிட்டே இருப்பாரு. பாங்கு சத்தம் கேட்டா சுத்தியலை அப்படி தூக்கி இருப்பாரு, அப்படியே விட்டுட்டு பள்ளிக்கு வந்துருவார். இவர்களை அல்லாஹ் என்ன செய்யறான், பாராட்டுறான் இல்லையா? இன்னைக்கு ஜும்மா அன்னைக்கு கூட பாங்கு சத்தம் கேட்ட பிறகு வியாபாரம் செய்கிற, கடைகளை மூடாமல் இருக்கிற எத்தனையோ வியாபாரிகளை நம்ம பார்க்கிறோம். ஆக இப்படியும் நம்மவர்கள் இருக்கிறாங்க. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 வகையான வியாபாரிகளை சொன்னாங்க. ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, மதீனால கடை வீதியில வந்து சொல்றாங்க, அலான்னு சொன்னாங்க, மக்களே நான் சொல்ல போறதை கேளுங்க, இன்ன துஜார் யுபஅசூன யௌமல் கியாமத்தி ஃபுஜ்ஜாரா, வியாபாரிகள் மறுமை நாளில் பாவிகளாக எழுப்பப்படுவார்கள்.
அப்படியே சஹாபாக்கள் எல்லாம் ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டன் ஆயிட்டாங்க, எல்லாம் தேய்ச்சி போயிட்டாங்க. என்ன துஜார யுபஅசூன யௌமல் கியாமத்தி ஃபுஜ்ஜாரா, மறுமை நாளில் வியாபாரிகள் பாவிகளாக எழுப்பப்படுவார்கள். எல்லாம் அப்படியே நபிசுல்லாஸ்லாம் அவங்கள பார்க்குறாங்க, யாரோ சொல்லதா என்ன செய்யறது, இப்படி சொல்றீங்க, நாங்களாம் வியாபாரிகளாச்சு, இப்போ நாங்கெல்லாம் பாவிகளாக எழுப்பப்படுவோமா? பின்னால சொன்னாங்க, இல்லா மனித்தகா ஒபர்ர வ சதக, அல்லாஹ்வை அஞ்சி உண்மை பேசி சரியான முறையில் வியாபாரம் செய்பவர்களை தவிர. அவங்க யாரோடு? நபிமார்களோடு எழுப்பப்படுவாங்க. அத்தாஜிரு சதூக்குல் அமீன், உண்மையான நேர்மையான வியாபாரி மஅன் நபியீன், நபிமார்களோடு அவர் எழுப்பப்படுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அருமையானவர்களே, ரெண்டு வகையான வியாபாரிகளையும் அடையாளப்படுத்தினாங்க. நேர்மையான வியாபாரம் செய்பவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்கிற மாதிரி. ஹஜ்ரத் உமர் சொல்லுவாங்க, 3 விஷயங்களுக்காக பயணம் செய்வதை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். ஹஜ்ஜுக்கு பயணம் செய்வது, உம்ராவுக்கு பயணம் செய்வது, ரிஸ்கை தேடி பயணம் செய்வது. ரிஸ்கை தேடி பயணம் செய்வதை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டவரும் ரிஸ்கை தேடி வியாபாரம் போன இடத்துல இறந்தவரும் நன்மையில ரெண்டு பேரும் சமம், இருவருமே ஷஹீதுன்னு சொன்னாங்க. ஒருத்தர் அல்லாஹ்வுடைய பாதையில போய் கொல்லப்பட்டிருக்கிறார், ஒருவர் வியாபாரத்துக்காண்டி போறார், ரிஸ்கை தேடி போறாரு. ரிஸ்கை தேடி போன இடத்துல இறந்து போயிட்டாருன்னா இவரும் ஷஹீது தான், அவரும் ஷஹீது தான். இந்த இருவரை நான் குறைத்து மதிப்பிட மாட்டேன் என்று ஹஜ்ரத் உமர் தான் சொன்னாங்க. அருமையானவர்களே, இப்போ குர்ஆன்ல ஹதீஸ்ல வியாபாரம் அவ்வளவு தூய்மையாக்கப்பட்டிருக்குது. இன்னும் சொல்ல போனா ஹஜ்ஜில் வியாபாரம் செய்வதை அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்றான். ஹஜ்ஜுக்கு போனா வியாபாரம் செய்யுங்க, அது ஹஜ்ஜுக்கு முரணானது இல்லைன்னு சொல்லி இப்னு அப்பாஸ் சொன்னாங்க. அறியாமை காலத்துல மக்கால 4 சந்தை இருந்துச்சு. ஹஜ்ஜுக்கு வர்றவங்க அந்த சந்தையில போய் வியாபாரமும் செய்வாங்க. இப்போ இஸ்லாம் வந்த பிறகு வியாபாரம் செய்யலாமா, அது ஹஜ்ஜுக்கு முரணான்னு மக்கள் தங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்குனா, லைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தப்தகு ஃபத்லம் மின் ரப்பிக்கும். நீங்க ஹஜ்ஜுக்கு வந்த இடத்துல அல்லாஹ் குர்ஆன்ல வியாபாரத்தை ஃபழ்ல் நாங்க சொல்லுவான். இதுவே அல்லாஹ் வியாபாரத்தை ஃபழ்ல்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அருள். நீங்க ஹஜ்ஜுக்கு வந்த இடத்துல வியாபாரம் செய்வது உங்கள் மீது தவறு இல்லைன்னு அல்லாஹ் சொன்னான். ஜும்மா தொழுது முடிச்சுட்டா போய் வியாபாரம் செய்யுங்கிறான். ஃபைதா குதியத்தி ஸலா ஃபந்தஷிரு ஃபில் அர்த், ஜும்மா முடிஞ்சா போய் பூமியில பரவுங்க. வப்தகு மின் ஃபத்லில்லா, அல்லாஹ்வுடைய அருளை தேடுங்க. இந்த ஆயத்தினால பல முன்னோர்கள் வந்து ஜும்மா தொழுத பிறகு ஏதாவது ஒரு பொருளை விற்பாங்க. பள்ளி வாசல்ல நின்றுவாங்க, வெளியே போயிடுவாங்க. வெளியே போய் நின்று கொண்டு சொல்லுவாங்க, யா அல்லாஹ் நீ கடமையாக்குன ஜும்மாவும் முடிச்சிட்டேன், நீ சொன்னது போல பூமியில பரவி செல் என்று சொன்னாய், இதோ நான் வந்து நிற்கிறேன், நீ சொன்னதற்காக இந்த வியாபாரத்தை செய்கிறேன், என்னுடைய வியாபாரத்தில் பறக்க செய். அப்போ வியாபாரம் என்பது அல்லாஹ் குர்ஆன்ல திக்ரோடு இணைச்சு சொல்றான், வியாபாரத்தை அல்லாஹ் ஜிஹாதோடு இணைத்து சொல்கிறான். அந்த மாதிரி வியாபாரம் என்பது நம்முடைய மார்க்கத்தில் அருள் நிறைந்தது. ஒருத்தன் வியாபாரம் செய்யாமல் இருக்கக்கூடாது. வியாபாரத்தில் சில கட்டுப்பாடுகளை மார்க்கம் விதிக்குது.
இப்போ வியாபாரம் நடக்கிற இடங்கள் இருக்குது, சந்தைகள், கடை வீதிகள். இந்த இடங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அது ஷைத்தான்கள் கூடுகிற இடம், பாவம் நடக்கிற இடம்னு சொன்னாங்க. இப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், குர்ஆன்ல அஹல்லல்லாஹுல் பைய, அல்லாஹ் வியாபாரத்தை ஹலாலாக்கி இருக்கிறான்னு சொல்லி குர்ஆன்ல இருக்குது. வியாபாரத்தை அல்லாஹ் ஹலாலாக்கி இருக்கும் போது அந்த ஹலாலான வியாபாரம் நடக்கிற இடம் பாவம் நடக்கிற இடம், சைத்தான் வருகிற இடம்னு சொல்றீங்களே, அது எப்படி? சஹாபாக்களுடைய அறிவாற்றலை பாருங்க, கேட்குறாங்க. அல்லாஹ் வியாபாரத்தை ஹலாலாக்கி இருக்கிறான், கடை வீதியில வியாபாரம் தானே நடக்குது, அல்லாஹ் ஹலாலாக்குனா தானே நடக்குது, அங்க சைத்தான் வர்றான், அங்க பாவம் வருதுன்னு சொல்றீங்களே, அது எப்படி? விளக்கம் கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உண்மைதான், வியாபாரத்தை அல்லாஹ் ஹலாலாக்கி இருக்கிறான், அது 100க்கு 100 உண்மை. ஆனால் வியாபாரம் நடக்கிற இடத்துல மக்கள் பொய் சொல்லுவாங்க. வியாபாரம் நடக்கிற இடத்துல மக்கள் என்ன பண்ணுவாங்க, சத்தியம் பண்ணுவாங்க. வியாபாரம் நடக்கிற இடத்துல வாக்கு மீறல் நடக்கும் இல்லையா? ஒரு பொருளை தரேன்றுப்பாரு, தரமாட்டாரு இல்லையா, பொய் சொல்லுவாரு, சத்தியம் பண்ணுவார். இந்த மாதிரி பாவங்களால வியாபாரம் நடக்கிற இடங்களில் பாவமும் சைத்தானும் வந்து விடுகிறது. அதனால ரெண்டு காரியம் சொன்னாங்க. கடை வீதிகளுக்கு போனா லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் யுஹ்யி வ யுமீத், இதை ஓதிக்கொள்ளுங்க, 10 லட்சம் நன்மை கிடைக்கும்னு சொன்னாங்க. ரெண்டாவது, வியாபாரம் செய்கிற இடங்களுக்கு போனா சதக்கா செய்யுங்க, ஏன்னா அங்க நடக்கிற பாவத்திலிருந்து உங்களை காத்துக்கொள்ள சதக்கா செய்யுங்கன்னு சொன்னாங்க. அருமையானவர்களை, இப்படி வியாபாரம் நம்முடைய மார்க்கத்தில் அது குறித்த ஒரு தனி பார்வை, ஒரு தனி கட்டுப்பாடு இருக்குது. வியாபாரத்தை மார்க்கம் ரொம்பவே ஊக்குவிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். அதுல மார்க்கம் சில குணங்களையும் சொல்லுது. ரொம்ப வாங்குறவர் விற்பவர் ரொம்ப கராராகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் பெருந்தன்மையாக இருக்கணும் இல்லையா? ஏமாற்றவும் கூடாது, ஏமாறவும் கூடாது. நாம் சொல்லி இருக்கிறோம், இமாம் அபூ ஹனீஃபாட்ட ஒரு பெண்மணி ஒரு பட்டு துணி, அந்த அம்மாட்ட இருக்கிற துணியை விற்க வந்தாங்க. இப்போ பழைய பொருள்களை விற்க வர்றாங்க, நகைக்கடைகளுக்கு நகையை விற்கிறதுக்கு வர்றாங்க. சில நேரங்களில் அவங்களுக்கு சரியான விலை தெரியாது, வந்தவனுக்கு தெரியலைங்கிறதுக்காக குறைஞ்ச மதிப்பு போட்டு பணத்தை கொடுக்கக்கூடாது. இமாமிடத்துல வந்த பெண்மணி அதே போல தான், அந்த பெண்ணுக்கு அந்த பட்டு துணியினுடைய மதிப்பு தெரியல. அந்த அம்மா இதை ஒரு 100 ரூபாய்க்கு எடுத்துக்கங்க, 100 திரகம், 100 திரகத்துக்கு எடுத்துக்கங்க. இமாம் அப்படியே புரட்டி பார்த்தாங்க, இல்லம்மா இது 100 திரகம் இல்லை, இது அதை விட அதிகம், அதை விட அதிகம்னு சொல்லி இது ஒரு 300, 400, 500 திரகத்துக்கு போகும். அந்த அம்மா என்ன கேலி பண்றீங்களா இமாம் அவர்களே? இல்லைம்மா நான் கேலி செய்யலை, உனக்கு இந்த பொருளுடைய மதிப்பு தெரியல, இந்த கடை வீதியில் இருக்கிற இந்த பொருளுக்கு மதிப்பீடு செய்யக்கூடியவங்களை கூப்பிடுன்னாங்க. அவங்கள கூப்பிட்டு வந்தாங்க. இந்த பட்டு துணிக்கு என்னங்க விலை இருக்கும்? அவங்க சொன்னாங்க 500 திரகம். பத்தியாம நீ 500 திரகத்தை 100 திரகத்துக்கு விற்கிற, அந்த அம்மா கையில் 500 திரகத்தை கொடுத்தான். இதான் இந்த மார்க்கம் ஒழுக்கத்தை. ஏதோ தெரியாத ஒருத்தன் வந்துட்டான் அப்படிங்கிறதுக்காக அவனை ஏமாற்றக்கூடாது என்பது மார்க்கம் கற்றுத்தருகிறது. அருமையானவர்களே, இஸ்லாமிய வியாபாரத்தில் அடிப்படையான சில விஷயங்கள் இருக்கிறது. முழு சட்டங்களையும் சொல்ல முடியாது. முதலாவது என்ன அப்படின்னு சொன்னால், மார்க்கத்தில் உங்கள்கிட்ட இல்லாத பொருளை விற்கக்கூடாது. இல்லாத பொருளை விற்கக்கூடாது. உங்க கைக்கு இன்னும் வரல, கைக்கு வராத பொருளை விற்கக்கூடாது. இந்த ரெண்டு அடிப்படையும் தெரிந்து கொண்டால் இன்றைக்கு ஆன்லைனில் நடக்கிற பல வகையான வர்த்தகங்கள் நம்ம யாரும் அதை பற்றி கேட்கறதெல்லாம் இல்லை. அவரவர் இஷ்டப்படி செய்கிறாங்களே தவிர, நான் சொன்னேன் இல்லையா, பல பேருக்கு முஃப்தி கூகுள் தான் முஃப்தி, அதிலே ஃபத்வா கேட்டுக்குவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வர்றாங்க, யா ரசூலல்லாஹ், என்னிடம் ஒரு வாடிக்கையாளர் வருகிறார், ஒரு பொருளை என்கிட்ட கேட்கிறார், அந்த பொருள் என்கிட்ட இல்லை, நான் வாங்கி தான் கொடுக்கணும், என்கிட்ட இல்லாத பொருளை நான் இப்பவே அவருக்கு வியாபாரம் செய்யலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை, லா தபியா மா லைஸ இந்தக, உன்னிடம் இல்லாத பொருளை விற்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ரெண்டாவது மார்க்கத்தில் அடிப்படை என்னன்னா, உங்க கைக்கு பொருள் வந்த பிறகுதான் விற்கணும். நீங்க பொருளுக்கு சொந்தக்காரர் ஆயிட்டீங்க, உங்க கைக்கு இன்னும் பொருள் வரல, உங்க கைக்கு பொருள் வரலைன்னு சொன்னா அந்த பொருளையும் விற்கக்கூடாது. இப்போ முதல்ல சொல்லப்பட்டது என்ன, நீங்க இன்னும் உரிமையாளரே இல்லை, உடமை இல்லாத பொருளை விற்கக்கூடாது. ரெண்டாவது, நீங்க சொந்தக்காரர் தான், ஆனா உங்க கையில இன்னும் கைப்பற்றல, நீங்க கைப்பற்றுவதற்கு முன்னால விற்கக்கூடாது. இது மார்க்கத்தினுடைய அடிப்படை. இப்போ பாருங்க, நிறைய பேர் வந்து ஆன்லைன்ல வர்த்தகம் செய்யறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், டிராப் ஷிப்பிங்கை பத்தி நிறைய என்கிட்ட கேட்டாங்க. டிராப் ஷிப்பிங்கிறது என்ன, ஒருத்தர்கிட்ட எந்த விதமான பொருளும் அவர்கிட்ட இருக்காது. அதை வந்து நாம தமிழ்ல சொன்னா ஒரு ஆன்லைன் ஸ்டோருன்னு சொல்லலாம், ஆன்லைன் கடைன்னு சொல்லலாம். பொருள் எதுவுமே இருக்காது. ஆனால் அவர் வந்து ஒரு விளம்பரம் கொடுத்துருப்பாரு, என்னென்ன பொருள்லாம் தன்னிடம் இருப்பதாக கொடுத்துருப்பாரு. யாராவது வாடிக்கையாளர்கள் இந்த பொருள் எனக்கு வேணும், இந்த பொருள் எனக்கு வேணும்னு கேட்டாருன்னா, இவர் ஒரு கடைக்கு கம்பெனிக்கு ஆர்டர் பண்ணி அவருடைய அட்ரஸுக்கு அனுப்பி வச்சிருவார். ஆனால் இவர்கிட்ட யார் வந்து பொருளை கேட்குறாங்களோ இவர் நேரடியாக அவருக்கு விற்கிறதாகத்தான் காட்டுறார். இந்த பொருள் அவர்கிட்ட கிடையாது, தன்னிடம் இல்லை. இல்லாத பொருளை என்ன செய்யறாரு, விற்கிறார். இல்லாத பொருளை விற்கிறது கூடாது, மார்க்காத ஹராமுன்னு சொல்லுது. அப்போ அதை வந்து நீங்கள் அனுமதி அளிக்கப்பட்ட முறையில் செய்யணும்னா அதுக்கும் வழி இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே இந்த விஷயம் ஹராம் அப்படின்னு சொன்னால் இதை ஹலாலா செய்யறதுன்னா எப்படி செய்யறது? இல்லாத பொருளை நீங்கள் விற்கக்கூடாது. உங்கள் கைக்கு வருவதற்கு முன்னால் நீங்கள் விற்கக்கூடாது. அதை முறையாக செய்வதற்கான வழி என்ன, அதை மார்க்கா நமக்கு சொல்லுது. அந்த முறையில் தான் நீங்கள் செய்யலாம். நீங்கள் ஒரு கம்பெனிக்கு ஏஜெண்டாக இருக்கலாம், ஒரு கம்பெனிக்கு ஒரு புரோக்கராக தரகராக இருக்கலாம். நீங்கள் விளம்பரம் கொடுக்கும்போது இந்த பொருள் எதுவும் எங்களுக்கு இல்லை, யாராவது வேணும்னு கேட்டீங்கன்னா நான் உங்களுக்கு வாங்கி தருகிறேன், நான் உங்களுக்கு விற்கல. நானே நேரடியாக விற்றா இல்லாத பொருளை நான் விற்கிறேன். இல்லாத பொருளை விற்றா அது ஜாயிஸ் இல்லை, அது ஹராம். அது இப்படி மார்க்கத்தில் சில கட்டுப்பாடுகள் இருக்குது. இப்படி எத்தனையோ வணிகங்கள் இன்னைக்கு ஆன்லைனில் நடக்குது. இன்னும் சொல்ல போனால் சில பொருள்கள் அது இல்லவே இருக்காது, அந்த பொருளை கண்ணில் பார்க்க முடியாது, பொருளே இருக்காது. அந்த மாதிரி வியாபாரங்களும் இன்றைக்கு என்னங்க நடக்குது. இது ஹலால் ஹராமா என்று நாம் என்ன செய்யறதில்ல, பார்க்கறதில்ல. அதனால உங்களுக்கு சொந்தமான பொருளை தான் விற்கணும், உங்க கைவசம் இருக்கிற பொருளை தான் விற்கணும். இல்லாத பொருளை, கைவசம் இல்லாத பொருளை விற்கிறது மார்க்கத்தில் ஹராம். அதே மாதிரி தான் நம்முடைய மார்க்கத்தில் வட்டி ஹராம். எல்லா வகையிலும் எந்த ரூபத்திலையும் வட்டிங்கிறது என்ன செஞ்சிடக்கூடாது, வந்துடக்கூடாது. வட்டிக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய விளக்கம் என்ன? பல வகையான விளக்கம் இருக்குது. ஒரு கடனுக்கு நீங்கள் அனுபவிக்கக்கூடிய லாபம் முழுவதுமே வட்டி தான். அதான் பெருமானார் சொன்னாங்க, கடனுக்காக நீங்கள் அனுபவிக்கக்கூடிய எல்லா பலன்களும் வட்டியை சார்ந்தது. இப்போ உதாரணமாக சொல்றேனே, வாடகைக்கு விடுறோம், கடை வீடுகள் எல்லாம் வாடகைக்கு விடுறாங்க. இப்போ பேசுறார் வீட்டுக்காரரும் வாடகைக்கு எடுக்கிறவரும் உட்கார்ந்து பேசுறாங்க. நீங்க 1 லட்ச ரூபா வாடகை கொடுத்தீங்கன்னு சொன்னா, 1 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னு சொன்னா இந்த வீட்டுக்கான வாடகை 20,000 ரூபா. 4 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா இந்த வீட்டுக்கான வாடகை 5,000 ரூபா. இது வட்டி. இது என்னங்க வட்டி. இது 1 லட்ச ரூபா கொடுத்தா வாடகை 20,000, 4 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தா வாடகை 5,000. இது என்னங்க வட்டி. இது ஏன் நீங்க கொடுக்குற அட்வான்ஸுங்கிறது கடன். அது 1 லட்சம் கொடுத்தாலும் சரி, 4 லட்சம் கொடுத்தாலும் சரி, நீங்க கொடுக்கறது என்ன கடன் இல்லையா? இந்த கடனுக்கு எதை நீங்க அனுபவிக்கிறீங்க லாபமாக? உங்களுக்கான வாடகை தொகை 20,000-த்திலிருந்து 5,000 குறையுது. இந்த 5,000 வாடகை 20,000-த்திலிருந்து எதனால குறையுது? நீங்க கொடுக்கிற அந்த 4 லட்சத்தினால. இதுக்கு பேர் தான் வட்டி. நீங்க கொடுக்கிற அந்த கடன் இருக்கிறது, அந்த கடனுக்கு பதிலாக நீங்க எந்த பெயர்ல எந்த வகையில ஒரு லாபத்தை நீங்க அனுபவித்தாலும் அதுக்கு பேர் தான் நபிசலாகும் வட்டின்னு சொன்னாங்க. இப்ப இது கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே என்னங்க இருக்குது, ஏதோ ஒரு வகையில இந்த மாதிரியான ஒரு வட்டியை நாம வந்து என்ன செய்யறோம், பார்க்குறோம். பேங்க்ல இருந்து வரக்கூடிய வட்டியை வந்து நாம என்ன செய்யறதில்ல, தவிர்க்கிறது இல்லை. கிரெடிட் கார்டு வச்சிருக்கிறாங்க, கிரெடிட் கார்டு ஹராம், அது அறவே ஜாயிஸ் இல்லை. ரொம்ப பேர் சொல்றாங்க, அந்த டியூ முடிகிறதுக்குள்ள நான் வந்து கடனை அடைச்சிருவேன், நான் வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலை வர்றதில்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறீங்க இல்லையா, இந்த தவணை காலம் முடிவதற்குள் இந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டை நான் கட்டலைன்னா நான் வட்டி செலுத்துவேன். நீங்கள் அந்த கையெழுத்து போடுவது வட்டிக்கு நீங்கள் சாதகமாகத்தான் கையெழுத்து போடுறீங்க. வட்டி கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று தான் நீங்கள் கையெழுத்து போடுறீங்க. எனவே தவணைக்கு முன்னால் நீங்கள் பணத்தை முழுசாக கட்டிவிட்டாலுமே கூட ஆரம்பத்தில் நடந்த அந்த ஒப்பந்தமே ஹராம், அது அதில் கையெழுத்து போகிறது ஹராம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் என்னங்க, வட்டி சார்ந்த பல்வேறு வகையான கொடுக்கல் வாங்குங்கள், நாம் பேங்க் மூலமாக நடக்கக்கூடிய பல்வேறு பரிவர்த்தனைகள், பேங்க் மூலமாக நடக்கக்கூடிய கொடுக்கல் வாங்கல்கள், அதில் எது ஹலால் எது ஹராம் இதை பற்றி நாம் தெரிகிறதே கிடையாது. இதெல்லாம் தெரியாமல் இந்த உம்மத்து நடக்கிறதுனால இந்த உம்மத்து வந்து நிம்மதி இழந்துருச்சு. இமாம் அஹமது பின் ஹம்பல்கிட்ட கேட்டாங்க, உள்ளங்களுக்கு நிம்மதி எப்போ கிடைக்கும்னு கேட்டாங்க. உள்ளங்களுக்கு நிம்மதி எப்போ கிடைக்கும்னு கேட்டாங்க. இமாம் அழகா சொன்னாங்க, பி அக்லில் ஹலால், இந்த உம்மத்து ஹலால சாப்பிட்டா நிம்மதியாக இருக்கும்னு சொன்னாங்க. ஹலால சாப்பிட்டா நிம்மதியாக இருக்கும். நம்மெல்லாம் என்னங்க கேள்விப்பட்டிருக்கிறோம், பிதிக்ரில்லாஹி தத்மைனுல் குலூப், திக்கரை கொண்டு உள்ளங்கள் அமைதி அடையும்னு சொல்லி. இமாம் அஹமது சொன்னாங்க, ஹலால சாப்பிட்டா இந்த உம்மத்து அமைதி அடையும்னு சொன்னாங்க. இப்போ கேள்வி கேட்டவருக்கு இந்த சந்தேகம் அவருக்கும் வருது. அவர் நேராக இமாம் சுஃபியான்கிட்ட போறாரு, சுஃபியான் இப்னு உயைனாட்ட. அவர்கிட்ட போய் கேட்குறாருங்க, உள்ளங்கள் எதை கொண்டுங்க அமைதி வரும்? இப்போ அவங்க சொன்னாங்க, எப்போ திக்ருல்லாவை கொண்டு, அல்லாஹ்வை திக்ரு செஞ்சால் உள்ளங்கள் அமைதி அடையும். அப்போ அவரால் இருக்க முடியல. நான் இமாம் அஹமதுகிட்ட கேட்டேன், அவர் ஹலால் சாப்பிட்டா உள்ள அமைதியாக இருக்குன்னு சொல்கிறாருங்க. அப்போ சுஃபியான் வந்து சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, இமாம் அஹமது சொன்னது கரெக்டு, அவர் அசல் உயிரை பிடிச்சிட்டார், அசல் உயிரை பிடிச்சிட்டார். என்ன, திக்கரை கொண்டு அமைதிங்கிறது உண்மைதான். ஒரு மனிதன் திக்கரை இன்பத்தோடு எப்போ செய்வான்? ஹலால சாப்பிட்டா தான் செய்வான். ஹலால சாப்பிடாதவன் திக்கரே செய்ய மாட்டான். செஞ்சாலும் அந்த திக்கரில் உயிர் இருக்காது, உயிர் இல்லாத திக்கரை கொண்டு நிம்மதியும் இருக்காது. எனவே இமாம் அஹமது சொன்னதான் கரெக்டு. உள்ளங்களுக்கு அமைதி எப்போ? பி அக்கலில் ஹலாலி, எப்போ ஹலால சாப்பிடுகிறானோ அதை கொண்டுதான் அமைதி என்று இமாம் அஹமது சொன்னது கரெக்டு தான். அருமையானவர்களை, இப்படி வியாபாரத்தினுடைய பல்வேறு தடுக்கப்பட்ட ஹராமான மக்ரூஹான மக்ரூ தஹரீம், மக்ரூ தன்சி என்று பல வகையான முறையில் நம்ம சமூகம் இன்னைக்கு அவங்க கொடுக்கல் வாங்கலை எந்த விதமான கவலையும் இல்லாமல் அக்கறையும் இல்லாமல் யூத கிறிஸ்தவர்கள் கொடுக்கல் வாங்கல எப்படி நடந்தாங்களோ இந்த உம்மத்து அப்படி நடக்குது. அப்போ இந்த உம்மத்துக்கு நிம்மதி இல்லை, எங்கு போனாலும் நிம்மதி இல்லை. எப்போ இந்த ஹலாலுக்கு நாம் திரும்புவோமோ, தூய்மையான வணிகத்துக்கு வருவோமோ, அப்போதான் இந்த உம்மத்திற்கான முழு நிம்மதியும் கிடைக்கும். இது தொடர்பான பல்வேறு சட்டங்கள் உண்டு. அடுத்தடுத்த வாரங்களில் இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் நம்முடைய வருமானத்தை அல்லாஹ் தூய்மையாக ஆக்குவானாக. வட்டியாக இருக்கட்டும், லஞ்சமாக இருக்கட்டும், தடுக்கப்பட்ட எந்த வகையான லாபங்கள் அது எந்த ரூபத்தில் வந்தாலும் சரி, அவைகளிலிருந்து நம்முடைய வணிகத்தையும் கொடுக்கல் வாங்கலையும் அல்லாஹ் சுத்தமாக ஆக்குவதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.